விஜயகாந்த் சார் நினைவிடத்துக்கு வந்துருக்கீங்க, எப்படிக்கா ஃபீல் பண்றீங்க?
உண்மையுமே அவர் இறந்ததை நினச்சி நாங்கள் ரொம்ப இது பண்ணுறோம். இன்னும் அவர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். நான் விஜயகாந்தோட தீவிர ஃபேனு. அவருக்காக, அவர் எலெக்ஷனுக்காக நான் எதுக்குமே கட்சியில் எந்த கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டேன். எனக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காகவே அவருக்காகவே நான் ஓட்டே போட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேறு எதுக்கும் நான் நோட்டாவுக்கு மட்டும் தான் போட்டிருக்கேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்காக நான் ஒரு ஓட்டு போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த எலெக்ஷனுக்கு அவர் ஓட்டு அவர் ஜெயிச்சு வருவார்னு நினச்ச சிஎம்மாக எப்படியும் ஆவார்னு. பட் அவர் இதை தான் பார்த்தேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதோட நான் செகண்ட் டைம் இந்த இடத்துக்கு நான் வரேன்.
இப்போ நீங்கள் 2 டைம் இங்கே வந்துருக்கீங்க. மக்கள் எல்லாம் இந்த இடத்த ஒரு கோவில் மாதிரி நீங்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக இது வரைக்கும் நான் மற்ற இடத்துல விட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட கூட்டம் இல்லாத இடமா நான் பார்க்கவே இல்லை. அன்னைக்கு வந்தப்போ நான் கூட்டத்தோடு தான் பார்த்தேன். இப்பவும் இது பண்ணுறேன். அது இல்லாமல் அவர் இது வரைக்கும் இறந்தும் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதுலேயும் இப்போ இறந்தும் அவர் அன்னதானம் போட்டு அவருக்காக செய்யும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இவ்வளோ பேரும் புகழும் மேக்ஸிமம் நான் யாருக்கும் பார்க்கவும் இல்லை. அவருக்காக நான் பார்க்குறேன். இப்போதைக்கு இவ்வளோ சமாதி இருக்குது.
நீங்கள்
இது வரைக்கும் இவருக்கு தான் இவ்வளோ கூட்டங்கள் வந்திருக்கு.
விஜயகாந்த் சாரோட அது ரசிகர் சொன்னீங்க, எந்த அளவுக்கு அவர் உங்களுக்கு பிடிக்கும்?
அதான் சொல்லுங்களேன், ரொம்ப பிடிக்கும் அவரோட ரசிகை. நானும் எங்கள் சித்தப்பா எங்கள் மாமாவிலேருந்து விஜயகாந்தோட தீவிர ஃபேன். விஜயகாந்த் படம் வந்தாவே நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் சித்தப்பா எங்களை கூப்பிட்டு போயிடுவார் பார்க்குறதுக்கு. அவ்வளோ பிடிக்கும் எங்களுக்கு. அந்த அளவுக்கு விஜயகாந்த் படம்னா ரொம்ப லைக் பண்ணுவோம். இப்போவும் பார்ப்போம் நாங்கள்.
விஜயகாந்த் சார் இல்லாதது எந்த அளவுக்கு வலி உங்களுக்கு?
அது எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா இல்லாத ஃபீலிங் தான் இப்போ அவர் இல்லாதே நான் ஃபீல் பண்ணுறேன்.
இங்கே வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி மனநிலை?
கொஞ்சம் வருத்தங்களோடு இருக்குது. பட் இருந்தாலும் அவருடைய இதை பார்க்கும்போது ஓகே, இந்த அளவுக்கு நம்ம தெய்வங்களாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, மக்கள் மனசில் இந்த அளவுக்கு இருக்காருங்கும் போது நம்ம கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது ஓரளவுக்கு.
இங்கே இந்த இந்த இடத்துல வந்து நிறைய மக்கள் வந்து இன்னைக்கு நிறைய குறைகளை வந்து வேண்டிட்டு போகிறாங்க. வெளிநாடுகள்லேருந்து வெளியூர்கள்லேருந்து இன்னைக்கு வராங்க. நீங்களும் இது செகண்ட் டைம் வந்திருக்கீங்க. நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
எப்படி பார்க்க, எனக்கு ஒரே ஒரு ஆசை, அவர் சிஎம்மாக ஒரு டைம் அவர் ஆயிருக்கலாமேன்னு ஒரு நான் இருந்திருக்கு. ஏன்னா அவர் வந்து மக்களுக்கு என்ன நல்லது பண்ணியிருப்பாருங்கிற ஒரு இது ஆசை இருக்குது. அது நடக்கவே இல்லை. மறுபடியும் ஜென்மம் இருந்தால் அவர் திருப்பி சிஎம்மாக வரணும்னு என்னோட ஆசைகள், மக்களுக்கு உதவி செய்யணும்னு.
ஒரு 140 நாளில் ஒரு 20 லட்சம் மக்கள் வந்துட்டு போயிருக்காங்கக்கா. யாருக்குமே இது மாதிரி வந்ததில்லை.
கண்டிப்பாக நான் இதற்கு பார்த்துருக்கேன்.
எதனால் வராங்க, என்ன காரணம்னு?
அவர் பார்த்தீங்கன்னா அவர் படங்கள்லேயும் சரி எதுலேயுமே சரி அவருடைய மக்களுக்கு உதவி செய்கிறதாவே தான் நினைப்பார். ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, ஏழை அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஹெல்பிங், அந்த மக்களோட தேவையாக இருக்கும். அதனாலே மக்கள் வந்து அவர் விஜயகாந்த் கூட பிறந்தவராக தான் பார்ப்பாங்க எல்லாருமே, பிள்ளைங்களா அண்ணனா அப்படி பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ கூட்டங்கள் இன்னும் விஜயகாந்த் இறந்தும் அவரை மனசை ஏற்றுக்க முடியல அவங்க இறந்ததை யாராலையுமே. அதனால தான் அவரை பார்க்க வந்துகிட்டே இருக்காங்க.
ஒரு பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு 2000 பேருக்கு மேலே வந்து இங்கே அன்னதானம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது வந்து வள்ளலார் கோயிலுக்கு அப்புறம் இங்கே தான் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், அதிகமாக இங்கே தான் இருக்குது.
இது வந்து எதிர்காலத்தில் இன்னும் தொடரும்னு நினைக்கிறீங்களா? இல்லை
கண்டிப்பாக தொடரும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் அந்நியாரும் நல்லா பார்த்துக்கிறாங்க அது மாற்ற மாதிரி. ஸோ அதனால் கண்டிப்பாக இதை தொடரும்னு நான் நினைக்கிறேன்.
சமீபத்தில் பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காரு விஜயகாந்த் சார்.
எஸ், ஆமாம் ஆமாம், பார்த்தோம் நாங்களும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இருக்கும்போது கொடுத்துடலாம்.
அவர் இருக்கும்போது அவர் கொடுத்துருந்த அவர் ஃபோட்டோவோட நாங்கள் பார்த்துருந்தோம் இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். பட் அவர் இறந்ததுக்கப்புறம் கொடுத்து கொஞ்சம் வருத்தத்துக்கு இருந்தாலும் பட் அதை பார்க்கும்போது ஓகே பெருமையாக இருக்குது.
பாரத ரத்னா விருது கொடுக்குறது ஏதாவது வாய்ப்பு இருக்குமாக்கா?
எனக்கு தெரிஞ்சு அவருக்கு கொடுக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு அவருக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது, பெருமைக்குரியவர் தான். அதுக்கான தகுதி அவர்கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இங்கே வந்து ஒரு மணிமண்டபம் கோவில் கட்ட போகிறோன்னு சொல்கிறாங்க. இது மணிமண்டபமாக கட்டினா நல்லா இருக்குமா, கோவிலாக கட்டினா நல்லா இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு அவர் விஜயகாந்துங்கிறது எனக்கு சாமி போல தான். ஸோ அதில் கோவிலாகவே இருக்கட்டும்னு நான் நினைக்கிறேன். அந்த கோவிலை நீங்கள் மணிமண்டபமாக கூட டெக்கரேஷன் பண்ணிக்கிங்க, ஆனால் அது கோவிலுங்கிற பேரை நீக்க வேண்டாம். அவர் அது கோவிலாகவே இருந்துட்டு போகிறாரு, அவர் சாமியாகவே இருக்கட்டும்.
நீங்கள் இது வரைக்கும் நான் நோட்டாவுக்கு தான் ஓட்டு போட்டேன், ஃபஸ்ட் டைம் விஜயகாந்த் சாருக்கு ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாம்?
எனக்கு அதான் சொன்னாங்களே, எனக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் மக்கள் நிறைய படங்களில் மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்காரு. ஸோ அதனால் கண்டிப்பாக அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா மக்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க நினைப்பாக நான் விஜயகாந்துக்காக ஓட்டு போட்டேன்.
இப்போ வந்து விஜயகாந்த் சார் வந்து இருந்த வரையும் கட்சியை வந்து பெரிய லெவலில் கொண்டு போனார். அவர் இப்போ இல்லை, அவங்க மனைவியும் பசங்களும் தான் இப்போ கட்சியை வந்து எடுத்து நடத்துகிறாங்க. விஜய பிரபாகரனுக்கு எந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு அது விஜயகாந்துக்கு பொறுத்த வரைக்கும் மதிப்புகள் பயங்கரமாக இருக்குது. ஸோ அவருடைய மகன் பார்க்கும்போது இப்போ தான் அவர் வந்திருக்காரு. இது வரைக்கும் அப்பா அம்மா சார் மட்டும்தான் வெளியில் இது பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கு விஜயகாந்த் சார்பில் அப்படியே அவர் உருவத்தில் தான் விஜய் பிரபாகரன் சாரை நான் பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக இவருக்கு கொடுத்த அதே ஆதரவு அவருக்கு நான் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவர் ஜெயிச்சு வரணும்னு நான் நினைக்கிறேன்.
இன்னும் 2-3 நாளில் வந்து ரிசல்ட் வரப்போகுது, நாடாளுமன்றத்து ரிசல்ட் வரப்போகுது. விஜய பிரபாகரன் போட்டிட்டு இருக்காரு, அவருக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்?
அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக விஜயகாந்த் சாருக்காகவே எல்லாரும் அவருக்கு மேக்ஸிமம் ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சட்டமன்ற தேர்தலும் இன்னும் கொஞ்சம் அடுத்த வருஷம் வரப்போகுது. அதில் வந்து தேமுதிகவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கும் மக்கள் மத்தியில்?
கண்டிப்பாக அதிமுக கூட கூட்டணியில் இருக்கும்போது ஓரளவுக்கு வெற்றிகள் நமக்கு வர வாய்ப்புகளுக்கு மேக்ஸிமம் நிறைய இடங்கள்ல நாம தான் கைப்பற்றுவோங்கிற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக விஜயகாந்துக்காகவே எல்லாரும் ஓட்டு போடுவாங்க.
நீங்கள் மறுபடியும் திரும்பவும் அடிக்கடி இந்த கோவிலுக்கு வருவீங்களா?
கண்டிப்பாக நான் எப்போ சென்னைக்கு வந்தாலும் நான் விஜயகாந்த் சாரை பார்க்காம நான் சென்னை விட்டு போக போகிறதில்ல. கண்டிப்பாக வருவேன்.
ஓகே, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
அக்கா, என்ன ஊர்லேருந்து வரீங்க?
சிறுங்கூர்லேருந்து.
என்ன படிக்கிறீங்க?
AKT memorial matric K school.
என்ன படிக்கிறீங்க?
என்ன படிக்கல, First standard.
First standard.
Vijay சாரோட நினைவிடத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் தான் அம்மா ஆட்சி வந்தீங்களா? ஆ, இங்கே வந்தது அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கு?
ஆமாண்ணு. சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
நிறைய பேர் இங்கே பேசு,
உங்கள் பேர் என்ன?
தனுஷ்டி.
அவங்க பேர் என்ன? அவங்கள்ட்ட கொடுங்க.
தனுஜா.
பையன் சவுண்டாக பேசு,
உங்கள் பேர் என்ன?
தனுஜா.
இங்கே வந்திருக்கீங்க, நல்லா இருக்கா இந்த இடம்?
வாயை திறந்து பேசணும்.
நல்லா இருக்கு.
விஜயா சார் படம்லாம் பார்ப்பீங்களா?
நல்லா பார்ப்போம். நான் போறேன்.
பாட்டெல்லாம் பார்ப்பீங்களா?
கேட்போம் கேட்பேன்.
இங்கே யார் அழைச்சிட்டு வந்தா?
யார் கூப்பிட்டு வந்தவங்கள?
இங்கே யார் அழைச்சி வந்தா உங்களை?
விஜயகாந்த்.
யார் கூட்டிகிட்டு வந்தவங்கள விஜயகாந்த் பார்க்க?
இங்கே உங்களை கூட்டிட்டு வந்தது யாரு?
அம்மாண்ணு.
அம்மா.
விஜயா சார் படம்லாம் வீட்டு டிவியில் பார்ப்பீங்களா? பாட்டுலாம் பிடிக்குமா? ஏதாவது ஒரு பாட்டு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? சரி, அம்மாட்ட.